Hi, this is Value Updates YouTube channel. நம்ம லீகல் எஜுகேஷன் வந்து கொடுத்துட்ருக்கோம் மக்களுக்கு. இன்றைக்கி வந்து ஒரு short notes of legal education. அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பிரபலமாக தெரிந்த தோனி வந்து வழக்கு தொடர்ந்தார். யார் மீது வழக்கு தொடர்ந்தார்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஐபிஎஸ் அதிகாரி சம்பத்குமார் மீது வந்து வழக்கு தொடர்ந்தார். அதாவது எதுக்காகனா, ஐபிஎல் சூதாட்டத்தை பற்றி அவர் பேசும்போது மகேந்திர சிங் தோனியை தொடர்பு படுத்தி பேசியதாக கூறப்படுகிறது. அதை வந்து எதிர்த்து அவர் வந்து ரூபாய் 100 கோடி வந்து நஷ்டஈடு கேட்டு இந்திய கிரிக்கெட்டு அணியின் முன்னாள் கேப்டன் பார்த்தீங்கன்னா மகேந்திர சிங் தோனி வந்து வழக்கு தொடர்ந்தார். அதாவது சென்னை நீதிமன்றத்தில். அது சம்பந்தமான வழக்கில் பார்த்தீங்கன்னா, மகேந்திர சிங் தோனி வாக்குமூலம் வந்து பதிவு செய்யப்பட தேவை இருக்கிறது. அதனால் வந்து அவர் நேரில் வந்தால் வந்து குழப்பம் ஏற்படும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால பார்த்தீங்கன்னா, நீதிமன்றம் என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா, வழக்கறிஞர் ஆணையரை வந்து நியமித்து சென்னை உயர் நீதிமன்றம் வந்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அதாவது வழக்கறிஞர் ஆணையம் அப்படிங்கும்போது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, அட்வொகேட் கமிஷனர்னு சொல்லி ஒரு வழக்கறிஞரை வந்து நியமனம் பண்ணி அவர் நேரில் போய் அவர்கிட்ட வந்து வாக்குமூலத்தை வந்து வாங்கி வருவார். அதை வந்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டு இருக்கிறது. அதாவது எதற்காக தொடர்ந்திருக்கிறார் நான் திருப்பி சொல்கிறேன். எதுக்காக ஐபிஎல் சூதாட்ட விவகாரத்தில் பார்த்தீங்கன்னா, அவதூறு பரப்பியதாக ஐபிஎஸ் அதிகாரி சம்பத்குமார் தனியார் செய்தி நிறுவனம் ஒரு நிறுவனம் மீதும் வந்து தோனி வந்து வழக்கு வந்து தொடர்ந்திருக்கிறார். வாக்குமூலத்தை பதிவு செய்ய நீதிமன்றத்திற்கு நேரில் வந்தால் குழப்பம் ஏற்படும், சிக்கல்கள் ஏற்படும், கூட்டங்கள் நெரிசல்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சென்னை உயர்நீதிமன்றம் வந்து அட்வொகேட் கமிஷனர், அதாவது வழக்கறிஞர் ஆணையரை வந்து நியமித்திருக்கிறது. அனைத்து தரப்பினரும் வசதிக்கு ஏற்ப ஏதேனும் ஒரு இடத்தை தேர்வு செய்து வாக்குமூலத்தை வந்து அளிக்குமாறு கூறப்பட்டிருக்கிறது. அதாவது அனைத்து தரப்பினரும்னா அட்வொகேட் கமிஷனர் மற்றும் தோனிக்கு எந்த ஒரு இடம் வந்து சிறந்ததாக இருக்குமோ அந்த ஒரு இடத்தை வந்து பதிவு இது அதாவது ஏற்பாடு பண்ணி அந்த இடத்துல வந்து அட்வொகேட் கமிஷனர், அதாவது வழக்கறிஞர் ஆணையர் வந்து அவருடைய வாக்குமூலத்தை பெற்று நீதிமன்றத்தில் வந்து சமர்ப்பிப்பார் அப்படிங்கிறது தான் வந்து என்னையுடைய நம்ம லீகல் எஜுகேஷன். அது அட்வொகேட் கமிஷனர் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. அதாவது ஒரு நீதிமன்றம் வந்து ஒரு வழக்கறிஞரை நியமித்து அது நீதிமன்றம் செய்வதன் மூலமாக செய்வதற்கு பதிலாக அவரை செய்ய சொல்லும். அது பல வழக்குகளில் பல விதமாக அமைக்கப்படும் அப்படிங்கிறது நியமிக்கப்படுவார்கள் வழக்கு.